ஆறா
அதானே என்ன உடம்பு
ஆத்தாடி என்ன உடம்பு,
அங்கங்க பச்ச நரம்பு, பொன்னால் செஞ்ச உடம்பு, அதில் அடையாத சின்ன தழும்பு. பூவாழ கலாக பொன்முகில் தோலாக, பூவாழ கலாக பொன்முகில் தோலாக, அடியா
ஆத்தாடி என்ன உடம்பு, அங்கங்க பச்சை நரம்பு.
அங்கங்க பெண்ணால் செஞ்ச உடம்பு, அதில்
ஆடு
நட்சத்திரம் நட்சத்திரம் கண்ணு எங்கண்ணு உங்கண்ணு முத்து தரும் முத்து தரும் கொட்டி
ஏ பல்லு ஓ பல்லு ஆடு. ஆ
மும்மட்டி வெள்ளரிக்கா கொடசு ஏண்டி செல்ல கண்ணே, நிலக்கொண்ட பூவெடுத்து வாழ தட்டாக சிறுமுல்ல சிண்டாக, வாழ தண்டாக சிறுமுல்ல சிண்டாக, அடியாத்தாடி என்ன உடம்பு
ஆமா அங்கங்க பச்சை நரம்பு.
தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழு லோகம் சுத்த,
உடை சுத்து நீ கத்து.
மைனாவுக்கு தூக்கம் வந்தா மாமே மர்பு மெத்த பொம்மெத்த பொன்மெத்த பொம்மட்டி.
வாழ தண்டாக சிறுமுல்ல செண்டாக செவ்வாழ தண்டாக சிறுமுல்ல செண்டாக.
ஆமா தாடி என்ன உடம்பு, அதில் எங்க பச்சை நரம்பு.
ஏன் ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு அதில் என்னடா உங்க தீர்மானம் தனியா போகுது, வித்தியாசமா இருக்கு.
ஆமா, பிரிச்சிருவாங்கல்ல ரெண்டு பேரும்.
என்னத கொட்டையவா நல்லா பிரிச்சிட வேண்டும்.
நீங்க எப்படி எப்படி ஆடுறீங்களோ அப்படி அப்படி எப்படி அடிப்பாங்க ரெண்டு பேரும்.
அப்படி எப்படி அடிப்பாங்க?
ஆ
சங்குல நிக்குதா சங்குல நிக்குதா?
நீங்க எதை செய்ய சொல்றீங்களோ செய்வாங்க. ஆமா, உங்க தோது எப்படியோ அப்படித்தான். ஆமா,
சங்குல தான் நிக்கணும்.
அப்புறம் என்ன?
நமக்கு சங்கு சங்கு நிக்கிறலாம் சரிப்பட்டு வராது.
ஆ ஆ ஓகே, நீங்க விருப்பப்படல அப்புறம் நான் வேணாம்டா சொல்ல போறேன்.
பெட்டிக்காரே அடுத்த போடு இருக்கு, போடவா? அது சரி, நீ எப்ப எப்ப இருக்க, வயசு முனியில நிக்குது.
ஆ என்ன அது முடியல நிக்குது?
ஆர்வம் ஆசை, தொழில்கள் ஆர்வம்.
ஆர்வம். ஆ, தொழில் மேல ஆர்வம். ஆ
ஆனா இப்பெல்லாம் அப்படித்தான் நிக்குது.
ஆ அப்புறம் என்ன தொங்கிருது அப்படி சொல்லுங்க.
மூணு மணி ஆனாதான் தொங்கிருது. வாழைப்பூவா மனசு
ஆனா எங்களுக்கெல்லாம் தொங்காது, எப்பவுமே அப்படித்தான் இருக்கும்.
இல்லையே. காலையில கதை சொல்ல வரையில அப்படி பேரும் எந்திரிச்சு போயிடுறீங்களே உள்ள.
அது அந்த நேரம் தானே எங்களுக்கு இன்ரோல் டைமே.
அப்படியா?
ஆ ஆமா, அப்பதான் போயிட்டு வருவோம்.
கண்ணுக்குட்டி அவுத்து விட போறீங்களோ? சரி பிடிக்க, அடுத்த பிடிக்க.
ஆமா,
ஊட்டி மலை பியூட்டி உன் பேர் என்னம்மா?
ஊட்டி மலை ஊட்டி உன் பேரு என்னமா?
ஊட்டி மலை பியூட்டி உன் பேர் என்னம்மா? அப்படி கேளு பாட்டி, என் பேரு பாட்டி. நான் தேடி தவிக்கிறேன், மனம் துடிக்கிறேன், உன்னை மட்டும் நினைக்கிறேன். ஓ ஆ ஓ ஊட்டி மலை பியூட்டி உன் பேர் அப்படி
ஆம். ஓ, உன் பேரு என்னமா? என் பேரு பாத்திமா.
தந்தூரி உடம்பு
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் தான் எந்த பிள்ளைகளை வந்து சீரமையும்.
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் ரெண்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. நீதானே எனக்கு இப்போ காதல் மியூசிக். நெஞ்சுக்குள்ள செயின் ஓடுதடி. நான்
ஆஹா ஆஹா, அடே அப்பா,
உத்தமரு நம்ம உசந்தவரு எங்களை பெத்தவரு ரொம்ப பெரியவரு.
ஐயல்ஸ போட்டுக்கிட்டு நடந்து பாப்பா. ஆம்பளைக்கு நீதானே எனக்கு எப்ப காதல் என்ன சிந்தாமணி நேரமா மணி.
ஆமா மத்தமணி இழந்து மத்தமணி ஊட்டி மலை ஊட்டி உன் பேரு என்னமா?
ஆத்தாடி எத்த தண்டி உரலு.
தண்டி
இல்லம்மா, உரல் ரொம்ப பெரிய உரலா இருக்கு. எத்தனை படி அரிசி போட்டோம் போட்டோம்னா.
நல்ல ஏன் உன்கிட்ட உலக்க சரியா இல்லையா?
இல்லம்மா சொல்றேம்மா, கோச்சுக்கிறாங்க.
ஆ இல்ல உரலை பார்த்து ரொம்ப ஆர்வமா பாக்குறீங்க.
இல்ல ரொம்ப பெரிய உரலா இருக்கு, எத்தனை படி அரிசி போடலாம்னு கேக்குறேன்.
சரி நாலு பேர் அது போடலாம், பத்து பதினஞ்சு படி போடலாம்.
அப்படியா?
நீ எத்தனை படி போட போற?
நீங்க எத்தனை விருப்பப்படுறீங்களோ அத்தனை போ போட்டுக்கிற வேண்டியது.
அடே அப்பா, எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்க, கிளம்பி வந்துட்ட அந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆ ஆமா,
அப்புறம் நாலு பேர் இருக்கீங்கல்ல, மொத போடு யாருக்கு போடு?
நீங்க விருப்பப்பட்டாலும் போட்டுக்குங்க.
என்னையா போசு என்ன உட்காந்துட்ட? உனக்கு காலை பிடிச்சி இழுக்குதோ வண்டியில உட்காந்தது? ஐயா
உங்களுக்கு யார் மேல விருப்பமா?
செங்கரும்பு சார கொண்டு வரவா, சித்தரும்பு போல ஊரே
செங்கரும்பு சாரை கொண்டு வரவா, சித்தரும்பு போல ஊரே வரவா.
தொட்டு தொட்டு பேச.
ஆஹா, எத்த தண்டி அடே அப்பா, ஆத்தாடி ஆத்தி எம் சூப்பரா இருக்கத்தா.
ஆனா எனக்கு தெரியும் வாய்ப்பறத்த கழுத வேலைக்காகாதுன்னு.
அப்படியா?
நீ வால்யூம் ஏத்துங்களேன்.
அதத்தான் நான் சொல்லிட்டேல, நான் அதுக்கெல்லாம் சரியா வரமாட்டேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன்ல.
ஹலோ ஏத்துங்க நீ. ஆ உன் வண்டியில ஏத்தாம. ஹலோ என்ன ஏத்துங்க. ஹலோ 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 கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் நீங்க
இப்படி திருப்பினீங்கன்னா எங்க இருந்து ஆகும்? மூதேவி நல்லா திருப்பு.
ஏத்தா?
ஹலோ
ஐயா அப்பா, அவர் ஓயா ஏத்தா ஓயாம ஓயாம சொன்னா அப்புறம் மைக் சட்டை ஏத்திட்டு வண்டியில போயிருவாரு.
திருப்பியானா படக்குன்னு திருப்புறது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா திருப்புற. எதுல வண்டியிலையா?
ஆமா.
ஆ நான் போக விட மாட்டேன்ல, விழுந்து கொத்தோட கடிச்சு போடுவேன்ல போயத்தன.
ஆ ஆத்தாடி மோசமான ஆளா இருக்கும் பாருக்கப்பா.
யாரு ரோ மதுரையிலேயே ரொம்ப மோசமான ஆளியா நானு.
அப்படியா?
கொத்தோட நான் விழுந்து கடிப்பேன்னா அழகுராஜா என்னைய கொண்டு வந்திருக்காரு.
ஆத்தாடி அப்படியா?
போறவங்கள கடிச்சாவது உட்கார வை அப்படின்னு.
அப்படி சூப்பருங்க.
ஆமா. அப்புறம் டேனி
ஆ
என்ன வண்டி பெருங்குடி பக்கம்லாம் போகுதுன்னு கேள்விப்பட்டேன். என்ன விஷயம் பெருங்குடி பக்கம்லாம்? சரி சரி, எங்கிட்ட போட்டோம். அப்புறம் வரவா?
ஆ வந்துருங்க வந்துருங்க.
அப்புறம் டேனி வரவா?
சொல்றா வாங்கண்டு.
வந்தா என்னடா செய்ய போற?
ஆ
கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி, கூடலூர்
பொண்ணு மல்லி வாட பிடிக்க வந்த மல்லி,
வாச கொத்தமல்லி,
வாயா கொஞ்சம் தள்ளி,
வாச கொத்தமல்லி,
வாயா கொஞ்சம் தள்ளி,
கூடலூர் குண்டு மல்லி.
வாட பிடிக்க வந்த மல்லி.
ஆஹா. அப் டேய் அப்புறம் என்னப்பா? டேய் நல்லா இருக்க
ஏன் அமர்த்துறீங்க? அப்படியே அமர்த்தாதீங்க, விட்டுருங்க. டேனி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
ரெண்டை நிமித்தி போட்டு உன்னை படுக்க போட்டு அடிக்கிறியே. ஏய் என்ன இல்லையா, ஒரு தோலை படுக்க போட்டு அடிக்கிறியே, செத்த தோலையே இந்த போடு போடுறீ.
ஆ ஆ
நான் கொஞ்சம் செவத்த தோலை வேற இருக்கேன்.
ஆ ஆமா
ஆஹ் சிக்கிட்டேன்னா என்ன ஆகிறது நிலைமை?
நல்லா அடிப்பேன். ஆ ஆ ஆ
ஆத்தாடி வேணாமாப்பா. அப்புறம் தண்ணி தரா வரவா? பாத்துக்க, உயிர் போயிடும்.
அப்புறம் என்ன? ஆ
நான் ஒன்னும் செய்ய முடியாது அதுக்கு. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சரி அப்புறம் வரேன்.
ஆ ஓகே.
மல்ல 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 மருத்த மல்ல மல்ல மருத்த மல்ல
மல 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 மருத மலை மல மருத மலை.
செல்ல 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 வெங்கல செல்ல செல்ல வெங்கல.
ஆத்தாடி அடே அப்பா எம் ஆ பிரிச்சு எடுக்கிறீங்க.
புழுங்கல் பிரியாணிப்பா. அது அப்படிதான். அண்ணே போசனே, நீ என்ன பண்ண காத்திருக்கேன்னு தெரியல. வண்டியில ஏறினதுல இருந்தே எனக்கு யாரை பார்த்து பயமா இருக்கும் இல்லையோ.
ஆ
என்னையா
அதெல்லாம் பயப்படாதீங்க.
அந்த ஆள் தான் ரொம்ப மோசமான ஆள் தெரியுமா? அசந்தா கைய விடுவேன், அதுக்குதான் அசர மாட்டேன் நான். சக்குப்படி வச்சிருக்கேன் மாமா.
சொக்குப்படி வச்சிருக்கே மாமா.
ஆடே அப்பா எப்படியா?
எதுல காலை விட்டு உண்டை கலப்ப.
ஆமா
ஆமா, ஒரு மனுஷன். சரி, நமக்கு ஒரு ஆள் இருக்காரு, ஆளை கூட்டுறோமா?
ஆமா. ஆ.
ஓஹோ.
ஓ, லா, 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 லா.